Hi hello guys, welcome to our channel. நம்ம dhanush டைரக்ஷன் பண்ணுற D fifty படத்தில் நிறைய அப்டேட் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் லுக் எப்போ, எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க, D fifty படத்தோட ஃபுல் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லாக வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ கொடுக்கலாம். நம்ம dhanush டைரக்ஷன் பண்ணுற மூவி தான் D fifty. இந்த படத்தில் நிறைய ஸ்டார் காஸ்ட் நடிக்கிறாங்க. dhanush இப்போ ஆஃபீஸில் சொல்லிட்டாரு, இந்த மூட ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த படத்தோட ஃபுல் ஷூட்டிங்கை முடிச்சிட்டாங்க. இப்போது ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் டப்பிங் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மூவி இப்போது ரெடியாக இருக்குது. சம்மருக்கு தான் இந்த மூவியை கிராண்டாக தேட்டரில் ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருக்காங்க sun pictures. இப்போ இந்த படத்தில் நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னா ஃபர்ஸ்ட் லுக் தான். ஃபர்ஸ்ட் லுக்கை ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்களாம். ஸோ கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். நியூ இயர் இல்லைனா பொங்கல் இந்த ரெண்டு டேட்டில் ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ பிளான் போட்டிருக்காங்களாம். அதுக்கப்புறம் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டும் இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. சம்மருக்கு தான் டார்கெட் பண்ணுறாங்க. சம்மரில் ஏப்ரல் லெவன் இல்லைனா டுவெல் இந்த ரெண்டு டேட்டில் தான் மூவி டீம் ரிலீஸ் பண்ண போகிறதா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம dhanushக்கு கடைசியாக ரிலீஸ் ஆன படம்னா அந்த வாத்தி தான். வாத்திக்கு அப்புறம் ஒன் இயருக்கு அப்புறம் தான் இப்போது பொங்கலுக்கு captain Miller ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது ரிலீஸ்க்கு அப்புறமே கண்டினியூஸாக ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்லேயே இப்போ D fifty release பண்ண பிளான் போட்டிருக்காங்க. ஸோ டி ஃபேன்ஸுக்கெலாம் ஒரு பெரிய ட்ரீட்டாக நெக்ஸ்ட் இயர் இருக்க போகுது. இது ஒரு பக்கா கேங்ஸ்டர் ஃபிலிம். நார்த் மெட்ராஸில் நடக்கிற ஒரு டிஃப்ரெண்ட்டான கேங்ஸ்டர் ஸ்டோரியை தான் டேரக்ஷன் பண்ணியிருக்காரு நம்ம dhanush. So கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக நம்ம இதை எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் dhanushோட கேரக்டர் எப்படி இதில் எந்த லுக்கில் வருவார்னு வேறு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக அவர் எந்த லுக்கில் வர போகிறான்னு தெரிஞ்சிடும். dhanush fans எல்லாமே captain Miller அதுக்கப்புறம் D fifty தான் செம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி dhanushோட மூவி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தேட்டரில் இப்போ ஓடிட்டு இருக்கு. வடச்சென்னை த்ரீ, மயக்கம் என்ன, புதுப்பேட்டைன்னு நாலு பெரிய படமுமே இப்போது வேற லெவலில் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. So full of D fans தான் இப்போ எல்லாருமே செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ரீ ரிலீஸ் ஆனாலுமே செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. ரீ ரிலீஸ் ஆன மூவிக்கே டி ஃபேன்ஸ் இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னா அப்படின்னா நியூ மூவிக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பொங்கலுக்கு ஒரு வேற லெவலில் சம்பவம் இருக்கும் போதுன்னே சொல்லலாம். அது இல்லாமல் இப்போது dhanush அவரோட நெக்ஸ்ட் படத்தோட டேரக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அது பற்றின அஃபிஷியல் அப்டேட்டை கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் dhanush சாரோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா captain Miller D ஃபிஃப்டிக்கு எந்த அளவுக்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் இன்னும் ஒரு நல்ல டாப்பிக்கோட வீடியோக்கு வரலாம். Thank you friends.